அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப பெண்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் விரிவாக்கம் ஜூன் நான்காம் தேதி முதல் தொடங்கப்பட உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் அன்று ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெறும் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் இதுவரை இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்காதவர்கள் நேரடியாக சென்று விண்ணப்பிக்கலாம். அதே போல ஏற்கனவே இந்த திட்டத்துக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களும் மீண்டும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கலைஞர் மகளிர் உரிமை தொகை துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் அறிவித்துள்ளனர். அப்படி விண்ணப்பிப்பவர்களில் தகுதியானவர்களின் விண்ணப்பங்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு தெளிவாக கூறிவிட்டது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளியாக விரும்புபவர்கள் அனைவரும் இந்த திட்டத்துக்கு வகுக்கப்பட்டிருக்கும் விதிமுறைகளை படித்து தெரிந்து கொள்வது அவசியம். ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவி இல்லை என்றால் அல்லது அவர்களின் பெயர் ரேஷன் கார்டில் இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் இருபத்தோரு வயது நிரம்பிய தகுதியான பெண்கள் இருப்பின் அவர்கள் பெயர் ரேஷன் கார்டில் இருந்தால் அந்த பெண் குடும்ப தலைவியாக கருதப்பட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என அரசு அறிவித்திருக்கிறது. இது தவிர ஹெச்ஐவி மரபணு நோய், முதுகு தண்டுவட நோய் உள்ளிட்ட வாழ்வியலை முடக்கும் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள், ஓய்வூதியம் பெறுபவர்களின் குடும்பங்கள் எல்லாம் அந்த திட்டங்களில் பயன் பெறுபவர்களை தவிர்த்து மற்ற யாரேனும் தகுதியான பெண்கள் அந்த குடும்பத்தில் இருந்தால் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்களே என்று அறிவித்திருக்கிறது. தகுதியானவர்கள் யாரும் விடுபட்டு விடக்கூடாது எனும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் போது சில விதிமுறைகளில் தளர்வும் புதிய விதிமுறைகள் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் மக்கள் எதிர்பார்க்கின்றனர். பல ஊர்களில் மனைவியை இழந்த கணவர்கள் பதினெட்டு வயது பூர்த்தி அடையாத குழந்தைகளை ஏழ்மை நிலையில் வளர்த்து வருகின்றனர். அத்தகைய குடும்பங்களில் பெண்கள் இல்லாததால் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க முடிவதில்லை. அதனால் தமிழ்நாடு அரசு அத்தகைய குடும்பங்களையும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்க்க ஏதுவாக விதிமுறைகளில் தளர்வு கொடுத்து அல்லது புதிதாக சேர்த்தால் சிறப்பாக இருக்கும் என கருதுகின்றனர். இரண்டு மூன்று குழந்தைகளை வைத்துக் கொண்டு கஷ்டப்படும் ஆண்களும் உள்ளனர். அவர்களுக்கும் இந்த திட்டத்தில் ஏதேனும் வழிவகை செய்ய முடியுமா என பரிசீலனை செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். எனவே வருகிற தேர்தலை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேலும் சில புதிய தளர்வுகளை முதல்வர் அறிவிப்பார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.